ஹாய், இப்போ வந்து தக்காளி சட்னின்னு ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இது வந்து நாங்கள் இதில் அப்படி செய்கிறது தக்காளி சட்னின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து தக்காளி கொசுன்னு கூட சொல்லலாம். சென்னையில் உள்ளவங்களுக்கெலாம் இது வந்து சகஜமாக செய்வாங்கன்னு நினைக்கிறேன். பட்டு இந்த சைடு சவுத் சைட்லலாம் இது அந்த அளவுக்கு செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. அதனால் இதை வந்து போடுறேன். இதை பாருங்கள், தக்காளி பழம் குட்டி குட்டியாக உள்ளது தான், ஒரு 9 பழம் இருக்குது. பல்லாரி அதே மாதிரி ஒரு 9 பல்லாரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா பூண்டு பல் ஒரு 5-6, அதை உரித்து மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு நம்ம பார்த்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இதில் 2 ஸ்பூனு மிளகா வத்தலும் மல்லியும் போட்டு திரித்து வச்சது அரைச்சி வச்சது வச்சுருக்கேன். நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு உள்ளதில் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூனு மல்லித்தூளும் போட்டுக்குங்க. ரொம்ப சிம்பிளாக உள்ளது. இதை எப்படி அரைச்சி வச்சுருக்கிறது நான் அப்புறம் காட்டுறேன். பல்லாரி வெங்காயத்தை வந்துட்டு பொடிசாக நறுக்குங்க. நான் வந்து இந்த வெஜிடபிள் கட்டரில் போட்டு இப்படி பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளியும் வழக்கப்படி மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். பூண்டு பிறகு உரித்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தட்டியோ அரைச்சோ போடக்கூடாது. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். பூண்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் எப்படி போடணுமோ அப்படி போட்டால் தான் அதோட டேஸ்ட் இருக்கும்னு சொல்லிட்டு. எண்ணெய் பார்த்துக்குங்க, இவ்வளோ போதும். ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் இதெல்லாம் வந்து சவுக்க வதக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. லைட்டாக வதக்கினாலே போதும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுடணும். அது பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கணும். அது கூட பூண்டையும் போட்டுடலாம், கருவேப்பிலையும் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே அதுக்கப்புறம் தான் தக்காளியை போடணும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் சும்மா இப்படி லைட்டாக வதக்கினா போதும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த தக்காளியை வச்சுருக்கோம்ல, அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போடுறேன். அதையும் இதே மாதிரி வதக்கணும். வதங்கின பிறகு காட்டுறேன். தக்காளி ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மஞ்சள் பொடி ஒரு சின்ன ஸ்பூனில், அதுக்கப்புறம் இந்த வத்தல் மல்லிப்பொடி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதையும் பொடி போட்டுற வேண்டியதுதான். உப்பு போட்டுடலாம். தண்ணி கொஞ்சம் நிறையவே ஊற்றுனா உங்களுக்கு அது நல்லா கொஞ்சம் ரொம்பலாம் சுண்ட வேண்டாம். இது தண்ணியாக இருந்தாவே நல்லாயிருக்கும்.
தண்ணியை ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றி கிண்டி விட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஓரளவு தான் வற்றினா போதும், ரொம்பலாம் வற்றக்கூடாது. இது இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இதிலே வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஒரு கொதி வந்த உடனே முட்டையை உடச்சி ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு இதை ஊற்றி பிசைஞ்சு வச்சு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றின முட்டையை வச்சா போதும். பெரியவங்களும் சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு, சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிடலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே வந்துட்டு யாரும் போடாததாக சமையல் இது பார்த்து போடணுன்ற மாதிரி தான் போடுவேன். அப்புறம் ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதும், எனக்கெலாம் எடுத்தோமா முடித்தோமான்னு இருக்கணும், அது மாதிரி தான் நான் போடுவேன். நான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உண்மையிலேயே என்னோடய சமையல் வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப குயிக்காகவும் முடியும். ஓகே பாய். திருநெல்வேலியில் இருந்து நளினி.